ரிஷபம் ராசி (Taurus) 2026 முழு ஆண்டு ஜோதிட பலன். சிறப்புகள்: முக்கிய கிரகப் பெயர்ச்சிகள். குரு ரிஷபம் ராசியில் 2026 ஏப்ரல் முதல். வாழ்க்கையில் பெரிய வளர்ச்சி. தொழில், பணம், குடும்பம் அனைத்திலும் விரிவாக்கம். சனி கும்பத்தில் தொடர்ச்சி. உயர்வு, பதவி பொறுப்பு, மேல்நிலை அதிகாரிகளின் ஆதரவு. ராகு கேது அக்டோபர் 2026. ராகு மீனம் வரும் கும்பம், கேது கன்னி வரும் சிம்மம். பயணம், தொழில், கல்வித்துறையில் மாற்றங்கள். எண் 1 வேலை தொழில். 2026 ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி ஆண்டு. சிறப்புகள்: குரு ராசியில் இருப்பதால் உயர் அதிகாரிகளின் கவனம் நேரடியாக உங்கள் மீது. பதவி உயர்வு 100% வாய்ப்பு. புதிய வேலை கிடைக்கும். தாங்க முடியாத வேலை அழுத்தம் இருந்தவர்கள் இப்போது நிம்மதி பெறுவர். 2024-25 இல் தோல்வி கண்டவர்கள் 2026இல் பெரிய வெற்றி காண்பர். தொழில் மாற்றம் செய்தால் மிக நன்மை. சொந்த வியாபாரம் தொடங்க சிறந்த வருடம். கவனிக்க வேண்டியது: மே ஜூன் மாதங்களில் பணிச்சுமை அதிகம். புது பொறுப்பு காரணமாக அழுத்தம். கோல்டன் 2 பணவரவு. 2026இல் பணவரவு கணிசமாக அதிகரிக்கும். பலன்கள்: புதிய வருமான வழிகள். வங்கி சேமிப்புகள் அதிகரிக்கும். 2026 ஜூலை நவம்பர் மிக பெரும் வருமான காலம். நிலம், வீடு, தங்கம் வாங்கும் யோகங்கள் மிகுந்தது. நீண்டகால கடன்கள் குறையும். கவனிக்க வேண்டியது: குடும்ப செலவுகள் அதிகரிக்கும். பங்குச்சந்தை முதலீடுகளில் அவசரம் தவிர்க்கவும். ப்ளூ 3 குடும்பம் உறவுகள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இது குடும்பத்தில் பெரும் மகிழ்ச்சி மற்றும் வளர்ச்சி கொண்ட ஆண்டு. பலன்கள்: வீட்டில் சந்தோஷ நிகழ்வுகள், திருமணம், குழந்தை பிறப்பு, உறவினர்களுடன் இணக்கம் மேம்படும். புது வீடு இடமாற்றம். கவனிக்க வேண்டியது: அக்டோபர் நவம்பர் காலத்தில் சிறிய புரிதல் பிழைகள். எல்லோ 4 காதல் திருமணம். இந்த வருடம் ரிஷப ராசிக்காரர்களின் காதல் மற்றும் திருமண வாழ்க்கைக்கு மிக சிறந்தது. பலன்கள்: காதலர்கள் திருமண முடிவு செய்யும். திருமணத்திற்கு சரியான வாழ்க்கை துணை கிடைக்கும். தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம். கவனிக்க வேண்டியது: ஜூன் மாதத்தில் சிறிய சண்டைகள். கங் 5 உடல் நலம். குருவின் அருள் அதிக உடல்நல பாதுகாப்பு தரும். பலன்கள்: மன அழுத்தம் குறையும். பழைய நோய்கள் குறையும். உடல் சக்தி அதிகரிக்கும். கவனிக்க வேண்டியது: செப்டம்பர் அக்டோபர் காலத்தில் தலைச்சுற்றல், சோர்வு. சனி பார்வையால் முதுகுவலி.